ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க. அதில் ஒரு கலெக்ஷன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அம்பிகா சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி பிராண்டட் கம்பெனி 2-3 சாரி போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் அம்பிகா சாரி கலெக்ஷனும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் ஆடிக்கு ஆஃபருங்க. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா டிசைன், இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 1208 ரூபா உங்களுக்கு கிடைக்கிறது. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 1812 ரூபா. நம்மளுக்கு ஆஃபர் போக 1208 ரூபாய் கிடைக்குது. இதெல்லாம் பிராண்டடு கம்பெனி, ஒரு பேக்கிங்கோடு வரும். இந்த கம்பெனி சாரீஸில் இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அப்படின்னாலும் நம்ம மதுரையில் இருக்க அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணோம்னா இங்கே வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்குதுங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான்னு சொல்லிட்டு சீக்வன்ஸ் ஒர்க் இடையில இடையில இருக்கும். 1208 ரூபா போட்டிருக்காங்க பார்த்தி. அண்ட் வித் ப்ளவுஸோடு வரும். அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்ஸ் தான் இந்த சாரீ ஃபுல்லாக. அம்பிகா சாரீ கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்ஸ் தான். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. சூப்பரான கலர்ஸுங்க. அண்ட் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினா ஸ்லிம்மாக காட்டும், அந்த மாதிரியாக இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா நெக் டிசைன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீக்கு இந்த மாதிரி நெக் சூட் ஆகும் சொல்ல மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லோவில் கிரே கொடுத்துட்டு இது பாருங்கள் 1203 ரூபா போட்டிருப்பாங்க. 1283 ரூபா, 1283. ப்ளூ கலர் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாம் சீக்வன்ஸ் ஒர்க் தான். அதில் எல்லாம் கேட்லாக் வச்சுருக்காங்க. பேக்கிங்கில் இருக்கிற ஃபுல்லாகவே இருக்குங்க. உங்களுக்கு பாருங்க பார்த்தீங்களா, we neck வச்சுட்டு உங்களுக்கு 3/4 ஹேண்ட் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு ஐடியாவோடு தான் போட்டிருக்காங்க சாரீஸ் கலெக்ஷன். இது உங்களுக்கு சொன்ன மாதிரி பிராண்டட்னால தான் இந்த மாதிரி வந்திருக்கு. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் ஆடிட்டு போய் வாங்குற மாதிரி தான் நம்ம ஏகேமத்தில் ஆஃபர் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறீங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து 1208. இந்த இதுக்கு ரெட்டு கலரில் கொடுத்துருக்காங்க, பைப்பிங் ரெட்டு கலரு. சாரீ ஃபுல்லாக ஃப்ளவர் போட்டிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ். இது பாருங்கள் 1208 இந்த சாரீ. ஆனால் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், கட்டினா ஸ்லிம்மாக இருக்கும். சூப்பரான கலர்ஸ் இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்து நம்ம ஆடிக்கு வந்திருக்கு. புதுசாக பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு போய் வாங்கிட்டு வாங்க. நம்ம டைம் இல்லாதவங்க பார்க்குறக்காண்டி ஷார்ட்ஸும் போடுவோம். டைம் இருக்கவங்க இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த இது வந்து பீச்சு, அது பீச்சு கலர் கொடுத்து பிங்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. எல்லோ வித் பீச் கலர் மாதிரி, pink, light pink, baby pink சொல்லலாம். 1533 ரூபா. அந்த ப்ளவுஸ் சாரி கலரில் ப்ளவுஸு, அந்த பிங்க் கலரில் பார்டர் வரும் கைக்கு. இது 1533. ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 1203. இது எல்லாமே அம்பிகா சாரீ தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அது எல்லாமே அம்பிகா சாரிகள் தான்.
சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இந்த ஆடியில் நான் சொன்ன மாதிரி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லாத்துக்குமே கலெக்ஷன் இருக்குங்க. நீங்கள் போய் அள்ளிட்டு வந்து, நம்மளுக்கு வந்து லேடிஸ் நிறைய இருக்கிறனால நம்ம சாரி கலெக்ஷன் மேக்ஸிமம் போடுறோம். 1533 பாருங்கள், கரும்புள்ளுவில் போட்டிருக்காங்க. அதே நம்ம என்ன சொல்லுவோம், பெப்சி புளு, அந்த புளுவில் அந்த காலர் வச்சு நெக் போட்டு 3/4 ஹேண்டு சூப்பராக இருக்குது. நம்மளும் இது மாதிரி சாரி கட்டணும்னா ஸ்லீவ்லெஸ் மாதிரி இது போட்டுட்டு இந்த மாதிரி 3/4 ஹேண்டு போட்டுட்டு ஃப்ளோட்டிங் மட்டும் சாரி கட்டினா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஆடி சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.